ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் எபிசோடு. என்னப்பா என் வாழ்க்கையை வந்து நீங்கள் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே, நான் பாவம் இல்லையா, எனக்காக வந்து நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்போ வந்து சீனுவை நான் ரொம்ப மனசார விரும்பிட்டேன் அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, என் பொண்ணுக்காக நான் வந்து அவங்க கையில் காலில் விழுந்தாவது எப்படியாவது அவங்க மனசை மாற்றி காட்டுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்கிறத நான் உறுதி செய்கிறேன் போய் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. மகாலிங்கம் வந்து போனோடனே வந்து செம்ம கடுப்பாயிட்டாப்லன்னே சொல்லலாம். நம்ம ரகுராம் தம்பி வந்து, யோ எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டியா நீ வந்து உள்ளே வர, நீ வெளில போ அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுங்க தம்பி அப்படின்னோடனே, வீட்டுக்கு வந்தவங்களாம் வந்து வேண்டான்னு வ வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அது சும்மா இருமா, கொஞ்சம் நஞ்ச பேச்சாமல் பேசினா இவன் வந்து அநியாயத்துக்கு அண்ணனை பார்த்து வந்து கையை தூக்கி பேசிட்டான், பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு யோவுன்ட்டான், இதுக்கு மேலேயும் வந்து இவங்க கூட சம்மந்தம் வச்சுக்கிறதெல்லாம் சரியாக இருக்காது, மரியாதையாக வெளில போங்க அப்படின்னோடனே, தப்பு தான் தம்பி, நான் வந்து வேணும்ன்ட்டே எதுவும் செய்யலை, என் பொண்ணுக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்தில் கூட நீங்கள் மதிப்பு மரியாதை கொடுத்து முதல் மரியாதை கொடுக்கலன்னா அப்போ என் இந்த குடும்பத்தில் எப்படி என் பொண்ணை வந்து நீங்கள் மதிப்பு நடத்துவீங்கன்னு நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஆனால் என் பொண்ணு வந்து எனக்கு வீட்டை விட்டு வெளில போனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் என் பொண்ணு முகத்தை பார்த்தோன்னா வந்து அவள் வந்து சீனுவை எவ்வளோ விரும்புகிறா அப்படிங்கிறத உணர்த்திட்டா. அது மட்டும் இல்லாமல் நான் பண்ணது தப்புன்னு என்னை வந்து புரிய வச்சுட்டா. அதனால தான் நான் வந்து வீடு தேடி வந்து மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்குறேன், யாராவது நீ வன்மத்தோடு வந்திருப்ப அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து மணி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து இஷ்டம் இல்லை, நாங்களாக கல்யாணத்தை வேணான்னு சொல்லிட்டு போனோம், நீங்கள் மாட்டுக்கும் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த குடும்பம்லாம் ஒரு குடும்பமாக இதோட ஆயிரம் மாப்பிள்ளைய பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ மறுபடியும் என் பையனை வந்து கேட்க வர்றீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னோடனே, தப்பு தான் சம்மந்தி, நான் வந்து வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் சீனுவை பார்த்துட்டு, ஆஹா சீனுக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வர்றப்ப சீனு வந்து ஐயோ இவர் இப்போ தான் கல்யாணம் நின்றுச்சு, இவர் மன்னிப்பு கேட்குற அந்த ஐடியாவை பார்த்தா மனசு மாறிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், இப்போ கல்யாணம் நடந்துருச்சுன்னா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை மாப்பிள்ள அப்படின்னு சீனுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. கேட்டு முடிச்சுட்டு கடைசியாக வந்து பாட்டிக்கிட்ட, நான் வந்து மாயா இந்த வீட்டு குடும்பம் இல்லைன்னு நினச்சி தெரியாமல் சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் வந்து என் தங்கச்சி உட்பட எல்லாருமே வந்து மாயாக்காக வந்து என் குடும்பம் எங்கள் பொண்ணு அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுலையே புரிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து குடும்பத்து மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்கன்னு. நான் தான் வந்து தெரியாமல் இது மாதிரி சொல்லிட்டேன், தயவு செஞ்சு என் பொண்ணை வந்து ஏற்றுக்கங்க, வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, ஏதோ கோவத்தில் தெரியாமல் நடந்துருச்சு, புத்தி கெட்டு போய் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டு முடிச்சுட்டு கடைசியாக வந்து ரகுராம் கிட்ட வந்து பேச வர்றாங்க. வர்றப்ப தான் வந்து ரகுராம் வந்து மூஞ்சியை திருப்பிட்டு செவுத்துக்கு பக்கமாக பார்த்துட்டு இருக்காப்புல. இவர் முகத்தை கூட பார்க்க விருப்பம் இல்லாமல், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, என் பொண்ணு வந்து கஷ்டப்படுறா, அதை வந்து எதுவுமே மரியாதை கிடைக்கல அப்படிங்கிறத வந்து தப்பு கணக்கு போட்டுட்டேன், என் இந்த குடும்பத்தில் என் பொண்ணு வாக்கப்பட்டு இருக்கிறது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த வரம், அதை வந்து நீங்கள் கை தட்டி விட்டு தூக்கி போட்டது வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு காலில் ரகுராம் காலில் விழுந்து கதறி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே ஜானகி வந்து சொல்கிறாப்புல ரகுராம் கிட்ட, மன்னிச்சிருங்க, போனால் போகுது, காலிலே விழுந்துட்டார் அப்படின்னோடனே சரி எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு தடவை தான் மன்னிப்பேன், நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தப்பு, பட் இருந்தாலுமே நீங்கள் வந்து செஞ்சதை வந்து மொத்த குடும்பமும் மன்னிக்க சொல்லுது பார்த்தீங்களா, அதுதான் என்னுடைய குடும்பம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் பொண்ணு இங்கே வந்தாலும் சரி, அந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. அவள் என்ன தப்பு பண்ணா நீங்கள் செஞ்சதுக்காக, அதனால் நான் வந்து மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சாருக்காக வந்து ஏற்றுக்கிட்டாப்புல. இது போகிறோன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து நவுந்து போயிடுறாப்புல வெளியில், வீட்டுக்கு வெளியில். அந்த பக்கம் வந்து மாயா வந்து போய் பார்க்குறாப்புல நம்ம ரகுராம. எனக்காக மொத்த குடும்பமும் வந்து நீங்கள் எனக்காக இந்த வீட்டு பொண்ணுன்னு பேசினதுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து தனியாக அந்த செகண்டை வந்து ஃபீல் பண்ணேன், அதை வந்து நீங்கள் க வந்து லோன்லினஸை ஃபீல் பண்ணதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னோடனே, நான் எப்போவுமே வந்து உன்னை இந்த வீட்டு பொண்ணாக சொன்னேன்னா அது உன்னால் வந்து நடந்துக்க முடியாது, சபையில் உன்னை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஆனால் எக்காரணம் கொண்டும் உன்னால் வந்து இந்த வீட்டு பொண்ணாக வா மாறவே முடியாதுங்கிற விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு ரகுராம் சொன்னான்னா, ஆமாம், நீங்கள் செய்கிற விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் எனக்கும் ஒத்து போகாது, உங் நீங்கள் எது சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு சரின்னு சொல்கிறக்கூடிய ஆள் நான் கிடையாது. எனக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா நான் தைரியமாக உங்ககிட்ட வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த குடும்பத்தில் வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற லெவலுக்கு தப்பாக எதுவும் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னோடனே, அதுவும் எனக்கு தெரியும் மாயா அப்படின்னு ரகுராம் சொல்கிறாப்புல. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க, உன்னால் எக்காரணம் கொண்டும் இந்த குடும்பத்துக்கு பொண்ணாக வந்து மாற முடியாதுன்னு அது எனக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் நீயும் இந்த பாரம்பரியத்தை வந்து புரிஞ்சுக்கிற பக்குவமும் உனக்கு இல்லைங்கிறதும் எனக்கு தெரியும். ஆனால் என்றைக்கா இருந்தாலும் உனக்கு மனசு மாறி இந்த வீட்டு பொண்ணாக வாழணும்னு நீ நினச்சனே, ஏன் இந்த குடும்பம் எப்போவுமே உன்னை வந்து வரவேற்கும் ரெண்டு கை கொடுத்து. ஆனால் நீ வந்து எப்போதுமே வந்து ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க, இந்த குடும்பம் வந்து பாரம்பரியத்தை வந்து நீ எக்காரணம் கொண்டும் வந்து நீ மீற மாட்ட அப்படின்னு எனக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நீ நடந்துக்க அப்படின்னு சொல்கிறாப்புல ரகுராம். ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்களுக்குள்ள விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க. நீ இந்த வீட்டுக்கு எப்போவுமே விருந்தாளி தான், நீ வந்து இந்த குடும்பத்து பொண்ணாக மாறினேன்னா எனக்கு மனப்பூர்வமான சந்தோஷம், அப்போ நான் வந்து கட்டுக்கோப்பாக இருப்பேன், அதுக்கு தகுந்தாப்புல நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அது முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து சாரு வந்து எனக்காக நீ காலில் விழுந்தலப்பா, இந்த குடும்பத்தையும் சீனுலேருந்து எல்லாரையும் தனி கொடுத்து நான் அழைச்சிட்டு போய் சீனுவை எல்லோரும் முன்னாடியும் வந்து இந்த மொத்த குடும்பம் உன் காலில் விழுகிற மாதிரி நான் செய்யலை, நான் வந்து உன் பொண்ணு கிடையாதுன்னு சாரு வந்து சபதம் போடுறாங்க. அதோட எபிசோடை அட்டகாசமாக முடித்தாங்கன்னே சொல்லலாம்.